மற்ற அரசியல் கட்சிகள்லாம் ஏதாவது பொதுவாக எழுச்சி பேரணின்னு வைப்பாங்க, இல்லைன்னா வேற ஏதாவது பேர் வைப்பாங்க. மாநில மாநாடுன்னு சொல்லுவாங்க, பத்தாவது மாநில மாநாடு அப்படின்னு தான் பேர் வைப்பாங்க. இல்லைன்னா முழு நிலவு பெருவிழா அப்படின்னு வைப்பாங்க. அதில் ஒன்றும் பொலிட்டிக்கல் கண்டென்ட் கிடையாது. No political content. எந்த அரசியல் செய்தியும் அதில் கிடையாது. எந்த அரசியல் செய்தியும் அதில் கிடையாது. No political message. ஒரு ஐடியாலஜியும் அதில் இருக்காது.
பட்டியலின மற்றும் பழங்குடி மக்களுக்கு பத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு. இதில் கிட்டத்தட்ட நூத்தி பதினாலு சமுதாயங்கள் பயன்பெறுகிறார்கள். பட்டியலினம் பாத்தீங்கன்னா எஸ்சி ஷெட்யூல் காஸ்ட் பாத்தீங்கன்னா மூன்று பெரிய பிரிவுகள், ஆனால் உட்பிரிவுகள் எழுபத்தி ஆறு பேர் இருக்கிறார்கள். அதே போன்று பழங்குடி இனத்தை சார்ந்தவர்கள் ஒரு விழுக்காடு தான் இடஒதுக்கீடு, ஆனால் அவர்கள் முப்பத்தி நான்கு பிரிவுகள் இருக்கிறார்கள். அப்படி இந்த முப்பத்தி நான்கு பிரிவிலே வெறும் நாலு பிரிவு தான் எல்லா இடத்தையும் எடுத்துட்டு போகுது. மீதி முப்பது பிரிவுகள் கிடைக்கல. இது எப்படி நீங்க தெரிஞ்சுப்பீங்க? யாருக்கு கிடைச்சது யாருக்கு கிடைக்கல எப்படி தெரிஞ்சுப்பீங்க? கணக்கெடுப்பு நடத்தணும், சர்வே நடத்தணும். கேட்டா முதலமைச்சர் கேட்டா எனக்கு அதிகாரம் இல்லைங்கோ. தெலுங்கானாவுக்கு அதிகாரம் இருக்கு, ஆந்திரா நம்ம அமைச்சர் வந்திருக்கிறார் இங்க, ஆந்திராவில கணக்கெடுப்பு நடத்திட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் அதிகாரம் இருக்கு. கர்நாடகாவில நடத்தி முடிச்சிட்டாங்க, ஒரிசாவில நடத்திட்டு இருக்கிறாங்க, பீகார்ல நடத்தி முடிச்சிட்டாங்க, அவங்களுக்கெல்லாம் அதிகாரம் இருக்கு. நம்ம முதலமைச்சருக்கு மட்டும் அதிகாரம் இல்லையா? அனைத்து பின்தங்கிய சமுதாயங்களுக்கு நாங்கள் இடஒதுக்கீடு மட்டுமல்ல நல்ல முன்னேற்றங்களை கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே இங்கு நாங்கள் கூடியிருக்கின்றோம். அதுல இன்னொரு தீர்மானம் பார்த்திருப்பீங்க, பட்டியலின மக்களுக்கு இரண்டு விழுக்காடு கூடுதலாக இடஒதுக்கீடு என்று பார்த்திருப்பீர்கள். இதெல்லாம் என்ன செய்யணும், அடித்தளம் என்ன செய்யணும்? இந்த சமுதாயத்தினுடைய இந்த மாநாட்டுடைய முக்கியமான கோரிக்கை, தமிழ்நாட்டில் ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துங்கள்.